மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2026ஆம் ஆண்டு நீங்க நினைச்ச விஷயங்கள்ல, இதுவரைக்கும் எதிர்பார்த்து ஏமாந்த விஷயங்கள்ல எது உங்களுடைய எதிர்காலத்துக்கு முக்கியமோ அதுல ஒரு 75% கட்டாயம் நடந்தே தீருங்க. என்னதான் உங்களுக்கு ஏழரை சனி பகவானாக இருந்தா கூட குரு பகவானுடைய பார்வை உங்க ராசி மேல பதிய போறதால, அவர்தான் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்றதால ரொம்ப சாட்டிஸ்பைடா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. முதல்ல உங்களை நீங்க நம்புங்க. நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க அப்படின்றத இந்த வருஷம் ஃபுல்லாவே உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் அணு தினமும் ஒவ்வொரு செகண்டும் உங்களுக்கு உணர்த்திக்கிட்டே இருப்பாரு. நீங்க கொஞ்சம் எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னாக்கா, மாத்தி யோசிச்சீங்க அப்படின்னாக்கா வெற்றி பெறுவது உறுதி. நீங்க ஜெயிக்க போறது உறுதி. மகாலட்சுமி உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுவாங்க. உங்களுடைய கல்லா போட்டி ரொம்ப, உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கும். கடன் வச்சிருக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த கடன்கள் எல்லாமே குறையும். வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் அனைவருக்கும் என்னுடைய 2026ஆம் ஆண்டின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த புத்தாண்டுல இருந்து நீங்க எல்லாருமே அட்டகாசமா சூப்பரா தூளா கலகலப்பா மங்களகரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேன். முக்கியமா இந்த வருஷத்துல எதெல்லாம் உங்களுக்கு ஈஸியா நடக்கும், எதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணா கூட நடக்கிறது கஷ்டம், டைம் வேஸ்ட், எந்த விஷயத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும், பிரச்சனைகள்ல இருந்து வெளிப்பட வணங்க வேண்டிய தெய்வங்கள், பரிகாரங்கள் என்னென்ன, ராசியான நிறங்கள், ராசியான எண்கள், ராசியான நாட்கள், இது எல்லாத்தையும் பத்தி நம்முடைய ஆராய்ச்சி நிலையத்தின் தெளிவான கணிப்புகளை இப்ப பார்க்கலாம். உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், நம்முடைய ஆராய்ச்சி நிலையம் தான் தமிழ்நாட்டின் 50 வருட பழமையான மற்றும் மிக சிறந்த ரிசர்ச் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நம்ம விஷயத்துக்கு போவோம். முக்கியமா இந்த வருட பெயர்ச்சி புத்தாண்டு ராசி பலன்கள் அப்படின்னா எல்லா ராசிக்குமே ரொம்ப முக்கியங்க. எனக்கா நான் சொல்றத கொஞ்சம் முக்கியமா கவனிங்க. பொதுவா பலன்கள் அப்படின்னாலே கிரக பெயர்ச்சி அதனுடைய அடிப்படையில தாங்க அமையும். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெயர்ச்சிகளை தனித்தனியா நம்ம பார்த்திருப்போம். ஆனா இது எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமா சேர்த்து வச்சு பார்க்கிற பெயர்ச்சி தான் இந்த வருட பெயர்ச்சி. இந்த வருஷம் ஃபுல்லா என்னென்ன பெயர்ச்சிகள் இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு, எந்தெந்த பீரியட்ல உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க, பாதகமா இருக்காங்க அப்படின்றத பத்தி நம்ம டீடைலா அனலைஸ் பண்ணலாம். முக்கியமா இந்த வருஷத்துல மார்ச் மாசத்துல சனி பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு. ஜூன் மாசத்துல குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு. பொதுவா குரு அப்படின்றவர் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களை இருக்கும்போது பார்க்கும் பொழுது பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய அடிப்படையில உங்களுக்கு ஒருவேளை முதல் பாதி நல்லா இல்ல அப்படின்னா கூட இரண்டாவது பாதி சூப்பரா தான் இருக்க போகுது. இந்த வருட பாதிக்கு மேல ராகு மற்றும் கேது பகவான்களின் பெயர்ச்சியுமே இருக்கு. ஆக மொத்தம் இந்த வருஷம் உங்களுக்கு அதிரி புதிரியான அமர்க்கலமான வருஷமா தாங்க அமையும். இருக்கிற 12 ராசிகள்ல 9 ராசிகள் இந்த பெயர்ச்சிகளின் அடிப்படையில வருடத்தின் முற்பகுதி மற்றும் பிற்பகுதி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்ச விஷயங்களை அள்ளி குவிக்கும் காலகட்டமா வருடமா இந்த 2026 அமைய போகுதுங்க. நம்ம சொன்ன நிறைய விஷயங்கள் 2025ல நடந்திருக்கு. நம்மளுடைய ரிசர்ச்ல மா மேதைகள், பாபா வங்கா மாதிரியான அற்புத கிரகங்களின் கணிப்புகள் எல்லாத்தையுமே கலந்து கொடுக்கிற ஒரு தொகுப்பு தான் இந்த புத்தாண்டு பெயர்ச்சி. சரி, ஓகே, இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். முக்கியமா மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2026ஆம் ஆண்டு நீங்க நினைச்ச விஷயங்கள்ல, இதுவரைக்கும் எதிர்பார்த்து ஏமாந்த விஷயங்கள்ல எது உங்களுடைய எதிர்காலத்துக்கு முக்கியமோ அதுல ஒரு 75% கட்டாயம் நடந்தே தீருங்க. என்னதான் உங்களுக்கு ஏழரை சனி பகவானாக இருந்தா கூட குரு பகவானுடைய பார்வை உங்க ராசி மேல பதிய போறதால, அவர்தான் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்றதால ரொம்ப சாட்டிஸ்பைடா இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க. காரணம் என்ன அப்படின்னாக்கா, உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானுடைய 9வது பார்வை அதிமுக்கியமான பார்வை, விசேஷமான பார்வை, இந்த ஜாக்பாட், இந்த புதையல் எடுக்கிற மாதிரியான ஒரு பார்வை உங்க ராசி மேல விழுறதால குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்ற கூற்றிற்கிணங்க கூடவே குரு கொடுக்க எவர் தடுப்பார், அந்த ஏழரையாலையுமே தடுக்க முடியாது அப்படின்னு சொல்ற கூற்றிற்கிணங்க உங்களுடைய வாழ்க்கை வேலையா இருக்கட்டும், பண மழை பொழியறதா இருக்கட்டும், குழந்தை பிறக்கிறதுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னா இருக்கட்டும், திருமணத்துக்காக வெயிட் பண்றீங்க, சொத்து சேர்க்கறதுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாலும் சரி, இந்த மாதிரியான ஒரு கோல்சாரங்களின் அமைப்பு ஏழரை காலகட்டத்துல கூட நல்லது செய்யணும் அப்படின்னாக்கா 96 வருஷங்களுக்கு பிறகு இந்த 2026ல நடக்க போகுதுங்க. அது என்ன 96 வருஷம், அதை பத்தின டீடைல் நான் பின்னாடி சொல்றேன். எல்லா வருஷமும் போல இந்த வருஷமும் புத்தாண்டு அன்னைக்கு நாம யாகம் வளர்க்கிறோம். அந்த யாகத்துல கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய பெயர், உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ஒரு வரியில கோரிக்கை, எந்த விஷயம் உங்களுக்கு வேணும் அப்படின்றத வாட்ஸ்அப்ல எனக்கு அனுப்புங்க. வீடியோவுக்கு கீழே நீங்க மெசேஜ் பண்ணாதீங்க, அது நம்ம வந்து எடுத்து செக்ரிகேட் பண்ணி அதை யாகத்துல சேர்த்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் நம்மளுக்கு. விருப்பப்படுறவங்க நேர்லயும் கலந்துக்கலாம். நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9629854765 இந்த நம்பருக்கு நீங்க அனுப்புங்க போதும். இந்த யாகம் அப்படின்றது ஃப்ரீ தான். என்னுடைய வேண்டுதல், என்னுடைய கிளைண்ட்ஸ், என்னுடைய வாடிக்கையாளர்கள் நம்ம வீடியோவை பார்க்கறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வளர்க்கிற யாகம் இது முற்றிலும் இலவசம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணுங்க. எப்படியாவது நீங்க நல்லா இருக்க வைக்கணும் அப்படின்றதான் என்னுடைய முதல் நோக்கம். அதனாலதான் கடினமான விரதங்களா இருந்தா கூட மனசுல சந்தோஷத்தோட ஆத்மார்த்தமா விரதங்களா இருப்பேன். நம்ம யாகத்துல கலந்துகிட்ட நிறைய பேருக்கு நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. உங்க டீடைல்ஸ் அனுப்புங்க, எதா இருந்தாலும் சரி பாத்துக்கலாம். முக்கியமா சொல்ல போனாக்க முதல் பாயிண்ட், மீனராசியை பொறுத்த வரைக்கும் படிச்சுட்டு வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வேலையே கிடைக்கும். பொதுவா ஏழரை சனி பகவான் காலகட்டத்துல வேலை விஷயத்துல அவர் எந்த பாதகத்தையுமே செய்யறது இல்ல. ஏன்னா அவர் தான் தொழிற்காரகன். தொழில் விஷயத்துல நீங்க எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னாக்கா அதனுடைய பிரதிபலன் கட்டாயம் கிடைக்கும். என்ன ஒண்ணு, குரு பகவானுடைய பார்வை இல்ல அப்படின்னாக்கா லாபம் கொஞ்சம் கம்மியா வரலாம். ஏன்னா அவர் தான் பணத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியக்காரகன், தனக்காரகன், பணக்காரகன். அவர் உங்க ராசியை பார்க்கிறார் அப்படின்னாலே அடிச்சது தூள ஜாக்பாட் அப்படின்னு சொல்லாங்க. அவருடைய பார்வையும் அவங்க மேல படப்போகுது. சோ நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்றீங்க, இன்கிரிமெண்ட்டுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா அதுவும் சில மாதங்கள்ல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. தொழில் செய்யற இடத்துல கல்லா ரொம்பியே பல நாட்கள், பல மாதங்கள், பல வருடங்கள் ஆயிடுச்சு. கல்லால பணத்தையே பார்க்க முடியல, எல்லாமே டிஜிட்டல்ல போயிடுச்சு. என்னதான் டிஜிட்டல்ல போனா கூட பேங்க் அக்கவுண்ட்ல பேலன்ஸ் கம்மியாவே தான் இருக்கு. பெரிய அளவுல பிசினஸ் நடக்கிறதே இல்ல. முதல்ல பாத்தீங்கன்னா நம்ம கடையில கூட்டம் அதிகமா இருக்கும், நிறைய பேர் நம்ம கிட்டே வேலை செஞ்சாங்க. இப்பெல்லாம் வேலை ஆட்களும் கம்மியாயிட்டாங்க, வாடிக்கையாளர்களும் கம்மியாயிட்டாங்க. என்ன பண்றதுனே தெரியல. டெக்னாலஜி வந்ததுல இருந்து எல்லாமே மாறிடுச்சு அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த வருடத்துல கரண்ட் மார்க்கெட்டிங்னா என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுப்பீங்க. அதற்கேற்றபடி உங்களுடைய பிசினஸ் நீங்க ஆன்லைன்ல கொண்டு போய் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிப்பீங்க. உண்மையா சொல்றேங்க, இந்த 2025 வருடத்துல நம்ம கிட்ட ஜாதகம் பாக்குற நிறைய பேரு சொந்தமா பிசினஸ் ஆரம்பிச்சிருக்காங்க, பெரிய அளவுல சக்சஸ் பண்ணிருக்காங்க. ஆன்லைன்லயே சின்னதா முறுக்கு சுட்டு வித்தவங்க, தள்ளு வண்டியில இட்லி கடை போட்டவங்க, சின்னதா ஒரு கடையை புடிச்சு அதுல காலையில மட்டும் டிஃபன் போட்டு அதுக்கப்புறமா மதியம் லஞ்ச்ல மிக்சட் ரைஸ போட்டு இன்னைக்கு பெரிய அளவுல ஹோட்டலே வச்சிருக்காங்க நிறைய பேருங்க. சிதம்பரத்துல இருந்தே ஒரு ஆள் இருக்காங்க, சென்னை நுங்கம்பாக்கத்துல ஒரு லேடி இருக்காங்க, கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு டீச்சர், ரிட்டையர்ட் டீச்சர் நம்ம கிட்ட பேசுவாரு. குருஜி, நீங்க சொன்ன மாதிரி நான் என்னுடைய பிசினஸ் ஆன்லைன்ல கொண்டு போனேன். ஜொமேட்டோல நம்ம வீட்டுல செய்யற இட்லி, தோசை, வடை, காஃபி, டீ இதெல்லாம் நம்ம பார்சல்ல பண்றோம். ஆன்லைன்ல ஆன்லைன் பார்ட்னர்ஸ் கிட்ட நம்ம பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க கரெக்டா டெலிவரி பண்றாங்க, நல்ல ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நம்ம சொந்தமா கடை போடலாமா இல்ல வீட்லயே பெரிய அளவுல பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுதாங்க இந்த வருஷம், இந்த 2026 நிறைய விஷயங்கள் ஆன்லைன்ல போங்க. நீங்களே யோசிங்களேன், கிராமத்துல இருக்கிறவங்க கூட ஆன்லைன்ல ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், ஃபுட்டா இருக்கட்டும், மளிகை சாமானா இருக்கட்டும், எல்லாமே வீட்டுக்கு வருதுங்க. நம்ம இன்னும் கூட கடையில கஸ்டமர் வரலையேன்னு சொல்லி வெயிட் பண்ணாக்கா, நான் சொல்றேன், என்ன உங்க சகோதரனா நினைச்சுக்கோங்க. உங்களுடைய பிசினஸ எப்படி ஆன்லைன்ல கொண்டு போகணும்னு சொல்லிட்டு யோசிங்க. நம்ம கிட்ட நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க, 40 வயசுக்கு மேல இருக்கிறவங்க. சார், ஐடி ஃபீல்ட்ல இருந்தேன், வேலையே 2 வருஷமா இல்ல, 3 வருஷமா இல்ல, நம்மள வேலையை விட்டு எப்ப தூக்கலாம்னு நினைக்கிறாங்க, என்ன பண்ணணும்னே தெரியல, எனக்கு இந்த வேலையை தவிர வேற எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொரோனாக்கு அப்புறமா எல்லாமே மாறிடுச்சுங்க. என்ன பிசினஸ் பண்ணலாம் அப்படின்றத நீங்க கத்துக்கங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேப்பங்குச்சி, ஆட்டு புழுக்க, புளியங்கொட்டை, கோகோ பிட்டு, தேங்காய் நாறு, இந்த மாதிரியான வேஸ்டா போற விஷயங்கள் எல்லாம் எடுத்து அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க. பெரிய அளவுல கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. இதை பண்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய வயசே கிடையாதுங்க, சின்ன பசங்க. டிகிரி முடிச்சுட்டு வேலை என்ன செய்யலாம்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஐடியாஸ்ல ஒரு 4-5 பேர் சேர்ந்து ஒரு குரூப்பா பண்றதுதான். அதை நம்ம எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க. நிறைய விஷயங்க, நிறைய விஷயம். இந்த முருங்கைக்கீரையை பவுடர் பண்ணி சேல் பண்றாங்க. இந்த ஆனியன், இந்த வெங்காயம், பூண்டு, இது எல்லாமே நல்லா ட்ரை பண்ணி அதை பவுடர் பண்ணி அதை எக்ஸ்போர்ட் பண்றாங்க. மதிப்பு கூட்டு சேவைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நல்லா ட்ரை பண்ணி அதை பவுடர் பண்ணி அதை எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அதனுடைய விலை பல மடங்கு அதிகரிக்குதுங்க. ட்ரை பண்ணி பாருங்க. எது எப்படியோ இந்த வருஷம் நீங்க கொஞ்சம் எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னாக்கா, மாத்தி யோசிச்சீங்க அப்படின்னாக்கா வெற்றி பெறுவது உறுதி, நீங்க ஜெயிக்க போறது உறுதி. மகாலட்சுமி உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுவாங்க. உங்களுடைய கல்லா பொட்டி ரொம்ப, உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கும். கடன் வச்சிருக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த கடன்கள் எல்லாமே குறையும். முதல்ல உங்களை நீங்க நம்புங்க. நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க அப்படின்றத இந்த வருஷம் ஃபுல்லாவே உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் அணு தினமும் ஒவ்வொரு செகண்டும் உங்களுக்கு உணர்த்திக்கிட்டே இருப்பாருங்க. ஏன்னா 9வது பார்வை இது வேற லெவலுங்க. இது 2027 ஆரம்பிக்கும் பொழுது நீங்களே ஒத்துப்பீங்க, ஆமா இந்த 2026 நான் நிறைய சாதிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. திருமணம் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. 7.5 ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இப்பதான் எனக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வயசு 30 ஆகுது, இன்னும் 5 வருஷம் ஆகும்னு சொல்றாங்க. 7.5 முடிகிறதுக்கு என்ன பண்றதுனே தெரியல, இப்படியே போச்சுன்னா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 35 வயசுல கல்யாணம் பண்ணி என்னங்க பண்ணுவீங்க? பருவத்தே பயிர் செய். 25 வயசுல கல்யாணத்தை பண்ணி 27 28 வயசுல குழந்தை பிறந்து உங்களுடைய 55 வயசுல அவங்கள செட்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா அதுதாங்க செட்டில், அதுதாங்க வளர்ச்சி, அதுதாங்க அச்சீவ்மெண்ட். உங்களுடைய இளமையை தொலைச்சிட்டு 35 வயசுல கல்யாணம் பண்றது என்னங்க பண்றது? யோசிங்க. 7.5 பத்திலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. குரு பார்வை உங்களுக்கு இந்த வருஷம் இருக்கு. எது எப்படியோ வரன்களை பார்க்க ஆரம்பிங்க. இந்த வருஷம் உங்களுக்கு திருமணம் முடியணுங்க. உங்களுக்கு பர்சனலா ஏதாவது ஒரு டவுட் இருக்கு, நம்மள கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா கனெக்ட் பண்ணுங்க. என்னால முடிஞ்ச சப்போர்ட் உங்களுக்கு பண்றேன். திருமணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் குழந்தை பிறக்கல அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் இந்த 2026 பிற்பகுதியில குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. நீங்க இது வரைக்கும் நீர்ராசி பூஜையை பண்ணிருக்கீங்களா? பண்ணாதவங்க இனிமே பண்ண ஆரம்பிங்க. உண்மையாலுமே சொல்றேன், நீர்ராசி பூஜையை செய்ய ஆரம்பிச்ச பிறகு நம்மளுடைய கிளைண்ட்ஸ் நிறைய பேருக்கு நடக்காதுன்னு இருந்த விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த தண்ணீர் கிட்ட நீங்க கேட்டு பாருங்க, தண்ணீருக்கு காது கேக்குங்க. அதுதாங்க ஆலம் படா நான் உங்கள் அடிமை அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுக்கான நண்பன், உங்களுக்கான பூதம், உங்களுக்கான கடவுள், அவர் மேல நம்பிக்கை வைங்க. எனக்கு இது வேணும், இது கிடைச்சது அப்படின்னாக்க நான் இதை செய்யறேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை வேண்டுதலா வைங்க. அந்த விஷயத்தை செய்ய ஆரம்பிங்க. கட்டாயமா நீங்க ஜெயிச்சே தீருவீங்க. அதை பத்தின வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்குள்ள போய் நீர் ராசி பூஜை அப்படின்னு தேடி பாருங்க. 10 பைசா செலவு இல்லாம பாசிட்டிவ் எனர்ஜி எப்படி வளர்த்துக்கிறது, நம்ம நினைக்கிறதை எப்படி நடத்தி காட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அந்த வீடியோவே சொல்லிக் கொடுக்கும். இதை ஃபாலோ பண்ணி தாங்க உலகத்துல இருக்கிற 2% மக்கள் மட்டுமே பணக்காரரா இருக்கிறாங்க, செல்வந்தர்களா இருக்கிறாங்க. மீதி 98% மக்கள் இன்னுமே அன்றாட செலவுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்க எல்லாம் ஃபாலோ பண்ணது இதை தான், life secret, law of attraction, பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுறது. அதை நீங்க கரெக்டா பண்ணீங்க அப்படின்னாலே உங்க வாழ்க்கை வேற லெவலுக்கு போயிருங்க. நிறைய பேர் சொந்தமா ஒரு வீடு வாங்கணும், ஆனா என்னுடைய வருமானமும் இவ்வளவுதான் இருக்கு, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு கேட்டவங்களுக்கெல்லாம் இந்த 2026 ஒரு வரப்பிரசாதமா அமையுங்க. எலி வலையா இருந்தாலும் தனி வலை அப்படின்ற மாதிரி சொந்த வீடு பாக்கியம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையுங்க. முக்கியமா சொல்ல போனாக்க இந்த 2026ல தங்கம் விலை எவ்வளவுதான் அதிகமா இருந்தாலும் நீங்க தங்க நகைகளை வாங்கி குவிப்பதற்கான வருஷமா அமையும். அதற்கேற்ற வருமானம், லாபம் உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. முக்கியமா இந்த காலகட்டத்தில் பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, இடம், மனை, நிலம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாக்கியமா வந்து சேரும். இந்த ஆண்டின் முற்பகுதியில ஏதாவது ஒரு மீட்டிங் இருக்கு, யாரையாவது போய் பார்க்க போறீங்க ஒரு பிசினஸ் விஷயமா அப்படின்னாக்கா ஆரம்பத்துல கொஞ்சம் கரெக்டா அப்பாயின்மெண்ட்லாம் புக் பண்ணிட்டு அவர்கிட்ட கால் பண்ணி கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க போய் பாருங்க.
இல்லைன்னா வீண் அலைச்சல் ஏற்படலாம். ஆனா இந்த வருடத்தின் பிற்பகுதியில குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா வாழ்க்கை தூளா அட்டகாசமா அம்சமா அமையுங்க. பேசும்போது கொஞ்சம் பார்த்து பத்திரமா பக்குவமா பேசுங்க. வெளிநாடுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, வெளி மாநிலத்துல போயிட்டு வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லவங்களுக்கெல்லாம் நினைச்சவங்களுக்கெல்லாம் இந்த 2026 அற்புதமான வர பிரசாதங்க. இது வரைக்கும் நீங்க பார்க்காத புகழ, சந்திக்காத நல்ல மனிதர்களை, கிடைக்காத புதையலுக்கு நிகரான ஜாக்பாட்டுக்கு நிகரான ஒரு அதிர்ஷ்டத்தை பார்க்க போறீங்க. நல்ல செய்திகள் நிறைய வந்து உங்க காதை குளிர்விக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடத்தின் பிற்பகுதியில இந்த வருஷத்துல உங்களை சுத்தி ஒரு ஒளிவட்டம் இருக்கிற மாதிரி ரொம்ப தேஜஸா ரொம்ப அழகா தெரிவிங்க. ஏன்னா குரு பகவான் அவருடைய புனிதமான பார்வையை உங்க மேல செலுத்துறாருங்க. சொல்லுவாங்கல்ல, கல்யாண கலை வந்துருச்சு இப்ப பையனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் கல்யாணமே ஆயிருந்தா கூட கொஞ்சம் அழகா ஸ்மார்ட்டா கியூட்டா தெரிவிங்க. எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.